கனடாவில் தனியார் பண பரிமாற்ற நிலையங்களின் போது பலர் கொள்ளையடிக்கப்படுவதாக யோர்க் பிராந்திய போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் பலர் ஆன்லைனில் குறுந்தகவல்களூடாக பேசிய பிறகு வெளிநாட்டு பணத்தை மாற்ற அறிமுகமில்லாத நபர்களை சந்தித்தனர். எனினும் சந்திப்பின் போது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவர்களின் பணம் திருடப்பட்டது. இது போன்ற ஒரு கொள்ளை சம்பவம் டிசம்பர் எட்டாம் திகதி மார்க்காமில் நடந்தது. அங்கு நபர் ஒருவரின் பணத்தையும் தொலைபேசியையும் நான்கு சந்தேக நபர்கள் திருடி சென்றனர். கடந்த மாதம் பத்து மற்றும் முப்பதாம் திகதிகளில் சபிஸ்டன் டிரைவில் உள்ள ஒரு வீட்டில் இது போன்ற இரண்டு கொள்ளைகள் நடந்தன. இந்த இரண்டு சம்பவங்களின் போதும் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு பெண்ணுடன் பணம் பரிமாற்றம் செய்துள்ளனர். ஆனால் வேறு பலர் அங்கு வந்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதோடு பணத்தையும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இவ்வாறு கொள்ளையடித்து சென்ற ஒரு குழு கருப்பு மெர்சிடிஸ் எஸ்யூவியில் தப்பி சென்றுள்ளது. சந்தேக நபர்கள் ஒரே மாதிரியாக தோன்றுவதாலும் ஒரே மாதிரியாக செயற்படுவதாலும் இந்த கொள்ளைகள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவையாக இருக்கலாம் என போலீசார் நம்புகின்றனர். விசாரணைக்கு உதவக்கூடிய தகவல்கள் தெரிந்திருப்பின் அவற்றை பகிர்ந்து கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் அதிகளவு பணத்தை மாற்றுவதற்கு தெரியாத நபர்களை சந்திக்க வேண்டாம் என அவர்கள் மக்களை அறிவுறுத்துகின்றனர். அதற்கு பதிலாக வங்கிகள் அல்லது பாதுகாப்பான பொது இடங்களை பயன்படுத்துமாறு மக்களை போலீசார் பரிந்துரைத்துள்ளனர்.